தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நவீன அறிவின் அடித்தளம் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட பூஜ்ஜியம் போன்ற பங்களிப்புகளை அடிப்படையாக கொண்டது என பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். டெல்லி விஞ்ஞான் பவனில் மத்திய கலாச்சார அமைச்சகத்தால் ஞான பாரதம் சர்வதேச மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் கையெழுத்து பிரதிகளை Digital மயமாக்குதல், பாதுகாத்தல் மற்றும் அவற்றை பொதுமக்கள் எளிதாக படிப்பதற்கான ஞான பாரதம் என்ற Digital தளத்தை பிரதமர் மோடி அறிமுகப்படுத்தினார். பின்னர் பிரதமர் பேசுகையில், கையெழுத்து பிரதிகள் ஒரு நாகரீக பொக்கிஷமாகும். பாதுகாப்பு, கண்டுபிடிப்பு, புதுமை சேர்த்தல், பிறவற்றை ஏற்றுக்கொள்ளுதல் ஆகிய நான்கும் இந்திய ஞானத்திற்கு தூண்களாகும். பாரதத்தின் கலாச்சார அடையாளம் என்பது நவீன தேசங்களின் கருத்துக்களையும் தாண்டியது. பண்டைய காலத்து கையெழுத்து பிரதிகள் 80 மொழிகளில் இருக்கின்றன. அவை வேற்றுமையில் ஒற்றுமை என்ற இந்தியாவின் தத்துவத்தை பிரதிபலிக்கின்றன. கணிதம் முதல் கணினி அறிவியல் வரை நவீன அறிவின் அடித்தளமானது இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட பூஜ்ஜியம் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டது என்று பிரதமர் மோடி பெருமிதத்துடன் பேசினார். மேலும் ஞான பாரதம் தளத்தின் மூலம் கையெழுத்து பிரதிகளை சேகரிப்பது இந்தியாவுக்கு ஒரு இணையற்ற பெருமையை தருகிறது என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டார்.